Friends, Mahanadi serial next எபிசோடுக்கான review பார்க்கலாமாங்க. விஜயுமே பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா பாட்டியுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூட்டுமே நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா உட்காந்து மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே தாத்தா மனசில் என்ன என்ன நினச்சிட்டு இருக்காருன்னே தெரியல. அங்கே தாத்தா கூட்டுமே பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு போகாததுனால அங்கே தாத்தா மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு மைண்டில் தோண்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து என்னங்க ரொம்பவே பார்த்தீங்கன்னா டீப்பாக யோசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது, என்ன தாத்தாவை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, அவங்க உங்களை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க, நீங்கள் பேசுனதை பார்த்துட்டு அவங்க ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தமாகவும் இங்கேருந்து கிளம்பிட்டாங்க. ஏன்னா நீங்கள் வராது அவங்களுக்கு வருத்தமாக இருந்தாலுமே அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமலுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டாங்க. ஆனால் நம்ம ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அங்கே தாத்தா கிட்டையும் பாட்டிக்கிட்டையுமே போயிடலாம், ஏன்னா இங்கே இருக்கிறதுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மனசங்கடமாக இருக்குது. நம்ம அங்கே தாத்தா பாட்டிக்குமே போ போயிட்டு அங்கே இருந்தால் அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுதலாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட சொல்கிறாங்க. விஜய் கேட்டதும் இல்லை காவேரி எனக்கு இங்கே இருக்கிறது தான் பிடிச்சி பிடிச்சிருக்கு, ஏன்னா நான் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடு, நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன், ஆனால் நீ இங்கேருந்து விட்டு இங்கே நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் சொல்லாத, எனக்கு இங்கே இருக்கிறதுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே இருக்கேன். அதே மாதிரி இப்போ ஒரு டெம்பரவரியாக நான் ஜாப் ஒன்று தடக்கிட்டு இருக்கேன், அது மட்டும் இங்கே ஓகே ஆகிடுச்சுன்னா நம்ம கொஞ்ச நாளைக்கு மட்டும் இங்கே கொஞ்சம் ஒர்க்குக்கு போயிட்டு நான் இங்கே இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு நான் இப்படியே சந்தோஷமாக இருந்துருவேன். நான் இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ சந்தோஷமாக இருந்து நான் உங்களை எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நான் யாருமே மி மிஸ் பண்ண மாட்டேன். நான் இங்கேயே கூடயே வேலைக்கு போயிட்டு இங்கே வந்து இங்கே ஸ்டே பண்ணி எல்லாருக்கூடயும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் இருக்கணும், அது மாதிரி நான் ஆசைப்பட்றேன். இந்த சந்தோஷம் இருக்கக்கூடாதுன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா காவிரி கிட்ட சொல்கிறாங்க. காவிரியுமே பார்த்தீங்கன்னா எங்க நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, நம்ம அங்கே தாத்தாவும் பாட்டியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வரலன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம் நம்ம சின்ன வயசுலேருந்து வளர்த்துமே நம்ம சொல்கிற பேச்சை கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மனசில் ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது. அதனால நான் யோசிச்சு தான் இது மாதிரி சொன்னேன், வேறு எந்த ஒரு அர்த்தத்துலையுமே நான் சொல்லலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காவிரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. காவிரி நீ எப்படி எந்த அர்த்தத்தில் சொல்லணும்னு எனக்கும் தெரியும், நான் ஆனால் இங்கே இருக்கிறதுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன், அதுக்கு மேலே நீ என்கிட்ட எதுவுமே கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமையல் பார்த்தீங்கன்னா புளி சாதம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க காவிரி அவங்க பாட்டிக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து கங்காவுமே வராங்க. அம்மா எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருக்குது, நானும் குமரன் மாமாவும் பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டு வந்துடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கிட்ட பார்த்தீங்கன்னா கங்காவுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. சொன்னதுமே இங்கே சாரதா என்ன விஷயமா போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டதும் இங்கே நானும் அவரும் பார்த்தீங்கன்னா செக்கப்புக்கு போகலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சாரதா பார்த்தீங்கன்னா இங்கே காவிரி கூட தானே நீ போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா, அங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா செக்கப்புக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போயிட்டு வந்துட வேண்டியது தானே ரெண்டு பேரும் துணையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்கிறாங்க. ஏம்மா நாங்கள் தனியாக போனால் அங்கே ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன் பண்ண மாட்டாங்களா, நான் தனியாகவே போயிட்டு வந்துடுறோமா. அங்கே அவ காவேரியை விஜய் கூட்டிகிட்டு போவார், இங்கே நான் மட்டும் எப்படி தனியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே குமரன் மாமாவை நான் கூப்பிட்டேன். அவருமே பார்த்தீங்கன்னா இங்கே வேலையை வந்து நேற்றே முடிச்சிட்டாரு. நான் அவரும் அவரும் ஃப்ரீயாக தான் இருக்கார், நான் அவரவே கூட்டிகிட்டு போயிடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கங்காவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. கங்கா சொன்னதுமே சாரதா பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணு, நான் சொல்கிறதவே நீ கேட்க மாட்டேன், சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. யமுனாவுமே பார்த்தீங்கன்னா உங்கள் நிவின்கிட்ட, நிவின் நான் உங்ககிட்ட இதுமே இனிமேல் சண்டையே போட மாட்டேன், நீங்கள் என்கிட்ட ஒழுங்காக பேசினாவே போதும். ஏன்னா நீங்கள் பேசாததுனால தான் எனக்கு என்னென்னமோ தோணுது. நீங்கள் என்கிட்ட கொஞ்சம் அன்பாக எதனா ஒரு நாலு வார்த்தை பேசினாவே எனக்கு அதுவே போதும். ஏன்னா நீங்கள் என்கிட்ட எதுவுமே பேசாததுனால தான் எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா மாதிரியாகவும் இருக்குது, உங்கள் உங்களை தப்பாகவும் நினைக்க சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின்கிட்ட யமுனா சொல்லவும், யமுனா சொன்னதும் நிவின் என்ன சொல்கிறாருன்னா, நீ என்கிட்ட பேசினாவே எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா எரிச்சலாகவே இருக்குது, நீ என்கிட்ட கொஞ்ச நாளைக்கு பேசாத, எனக்கு கொஞ்சம் மனசு ஆறட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக பேசுகிறேன். நீ என்கிட்ட வந்து பேசிகிட்டே இருந்தனா நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய டென்ஷனில் இருக்கேன், நீ வந்து பேசி என்கிட்ட திட்டு வாங்கிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நிவினுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயுமே பார்த்தீங்கன்னா சரி காவேரி, நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க டாக்டர், நீங்கள் ஒன் டைம் வந்து செக்கப் பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி விஜயுமே பார்த்தீங்கன்னா காவிரி கிட்ட சொல்கிறாங்க. காவிரியுமே பார்த்தீங்கன்னா சரிங்க நம்ம போகலாங்க, கங்காக்காவும் பார்த்தீங்கன்னா வரேன்னு சொன்னாங்க, நம்ம அவங்களையுமே பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிடலாம், நான் கீழே போயிட்டு கங்காக்காவை ரெடியாக சொல்கிறேன், நம்ம மூ மூணு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா கீழே வராங்க. வந்து இங்கே கங்கா கிட்டயுமே பார்த்தீங்கன்னா அக்கா நம்ம இங்கே செக்கப்புக்கு இங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்களா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை காவிரி, நான் குமரன் மாமா கிட்டே போகிறேன், நீ கா விஜய் விஜய் மாமாவை கூட்டிகிட்டு நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்னக்கா நீங்கள் அன்னைக்கு தானே வரேன்னு சொன்னீங்க, அதனால தான் ரெண்டு பேரும் சேர்த்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் சொன்னியா இல்லையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரி கேட்குறாங்க. கேட்டதும் இங்கே கங்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக பேசிட்டு போவீங்க, நான் என்னத்துக்கு உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் குமரன் மாமாவை கூப்பிட்டேன், அவருமே வரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைனா நம்ம நாலு பேருமே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவிரி கிட்ட சொல்கிறாங்க. உடனே கங்கா சொன்னதும் கங்கா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. என்ன கங்கா, காவிரி மேலேயே என் மேலேயே ரொம்பவே கோவமாக இருக்க போல், ஏன்னா என்கிட்டையும் காவிரிக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒழுங்காகவே பேச மாட்டேற, முன்னெல்லாம் எவ்வளோ அழகாக வந்து எங்ககிட்ட பேசிகிட்டு இருப்ப சந்தோஷமாக, இப்போ அது மாதிரி மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேற, ஏன் எதனா ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயுமே பார்த்தீங்கன்னா கேட்குறாரு. கேட்டதுமே எங்கள் கங்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை மாமா அதெல்லாம் ஒன்றுமே ஒன்றும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நான் காவிரிக்கிட்ட எப்போயுமே பார்த்தீங்கன்னா நார்மலாக பேசுகிற மாதிரி தான் பேசினேன், நான் உங்ககிட்ட மனசில் வச்சுட்டு எதுவுமே பேசலை. அதே மாதிரி இப்போ ஏழாம் மாதம் உங்கள் காவிரிக்கு வளகாப்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எனக்கு வளகாப்பு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மா கிட்ட கேட்டேன். அம்மா பார்த்தீங்கன்னா எங்கள் எனக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஆனால் காவிரி தான் ரொம்பவே பார்த்தீங்கன்னா பெருசாகவும் நினச்சிக்கிட்டு இருக்கு. நான் சொல்கிறத பார்த்தீங்கன்னா எதுவுமே அம்மா கேட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் கூட பண்ணதில்லை. நான் அக்கா தானே, எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வளகாப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன் ஆசையாக, அதை கூட அம்மா எனக்கு பண்ணலை. அப்படி அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு இங்கே எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா உண்மையாகவும் பாசமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கோவமாகவும் கங்கா கேட்கவும் அங்கே விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆனால் கங்கா நீ இது மாதிரி அப்படி அத்தை நினச்சி பேசியிருக்க மாட்டாங்க, நீயே எதனா கற்பனை பண்ணியிருக்க போல், நீ இது மாதிரிலாம் யோசிச்சு பண்ணாத, உனக்கு எப்போ வளகாப்பு வைக்க வைக்கணுமோ சொல்லு, அது மாதிரி வச்சுக்கலாம். அம்மா உங்கள் அம்மா வந்து ரெண்டு பேருக்கும் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நினைக்கும். ஆனால் நீ தனியாக ஏதோ ஒன்று கற்பனை பண்ணி இங்கே ச அத்தை மேலே நீ ரொம்பவே பார்த்தீங்கன்னா வெறுப்பை காட்டாத. நான் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு காரணமே நம்ம இங்கே இந்த வீட்டில் எல்லா ஃபே மெம்பர்ஸும் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒன்றா இருக்கிறதுனால தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சி போய் நான் இங்கே இருக்கிறதுக்கு சம்மதித்தேன். அங்கே எங்கள் தாத்தாவும் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஆனால் அங்கே இருக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட துளி கூட விருப்பம் இல்லை. அதனால தான் நான் இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே இருக்கேன். ஆனால் நீ நான் வந்த நாள்லேருந்து ஒரு நாள் கூட என்கிட்ட வந்து நீ ஒரு பாசமாக அன்பாக பேசுனதே இல்லை. எனக்கு நான் என்ன நினைக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லுவோம். விஜய் சொன்னதுமே இங்கே கங்காவுமே இல்லை மாமா நான் பேசியிருப்பேன், சரி நீங்கள் எல்லாருமே போய் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து பேசுகிறேன்னா உங்களுக்கு எதனா டிஸ்டர்ப் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதுவுமே சைலண்ட்டாக ஆகிடுறேன். ஏன்னா இங்கே நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைமில் வேறு எனக்கு ரொம்பவே தலை சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால நான் உள்ளே உள்ளே தான் படுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என்னால் இந்த மாதிரி டைமில் எனக்கு ஒரு இடத்துல உக்காரவே முடியதில்லை. அதனால தான் நான் உள்ளே போயிட்டு இப்போ ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்காவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குமரனுமே வந்து சரிங்க விஜய், நம்ம இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு டைம் ஆகிடுச்சு, நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு நாங்கள் செக் செக்கப்பை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரனுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஆமாம்மா குமரன், நம்ம கிளம்பலாம், சரி நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க, நான் நான் வெளியே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே விஜய்க்குமே பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறாங்க. இது மாதிரி நீங்கள் ரெசியூம் போட்டுட்டு இருந்தீங்க, ஆனால் நீங்கள் இன்டர்வியூக்கு நான் கூப்பிட்டும் போது இன்றைக்கி வரேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனால் அங்கே நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு, இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியில் கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் விஜய் சொல்கிறாங்க. சரி ஓகேங்க சார், நான் நீங்கள் நான் டுமாரோ பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஆஃபீஸ் பக்கம் வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மேனேஜருமே பார்த்தீங்கன்னா பேசிட்டு உடனே கட் பண்ணிடுறாங்க. எப்படியோ இந்த கம்பெனியில் எனக்கு கொஞ்சம் வேலை கிடச்சிச்சின்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அங்கே டெம்பரவரி நம்ம இங்கே செஞ்சோன்னா, ஏன்னா வீட்டில் இருக்கிறதுக்கும் எனக்கு ரொம்பவே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்குது. நம்ம எப்படியாவது இந்த கம்பெனியில் நம்ம வேலையே வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே காவேரியுமே இவர் கட இவர் கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டு என்னால் இருக்க முடியல, இவர் எதனா ஒரு வேலைக்கு நான் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. நான் கம்பெனிக்கே வேணாம், நீங்கள் ஓனாக பிஸ்னஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா இவர் ஏற்றுக்கவே மாட்டுறாரு. நான் இவருக்கு என்ன தான் சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா காவிரி நீங்கள் பத்திரமா போயிட்டாங்க, ஏன்னா இப்போ போகிற போதும் வரும்போதும் அங்கே பசுபதி எதனா பண்ணுறதுக்கு அவன் யோசிச்சுக்கிட்டே இருப்பான், அவன் பார்த்து நீங்கள் பத்திரமா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு சேஃபாக சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே சொல்லிடுறாங்க. சரிம்மா நான் சின்ன குழந்தையம்மா, நான் பத்திரமா போயிட்டு வந்துடுறேம்மா, என் கூட அங்கே விஜய் இருக்கார், அவர் என்ன பத்திரமா கூட்டிகிட்டு போய் பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே காவேரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே சாரதா கிட்ட சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அங்கே அவங்க விஜய் அவங்க தாத்தாவும் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டு அங்கே நம்ம விஜய்கிட்ட போயுமே பார்த்தீங்கன்னா நாலு வார்த்தை நல்லா பேசினாலுமே நம்ம ஒரு வார்த்தை கூப்பிட்டு நம்ம வீட்டுக்கு வராமல் போயிட்டான். நான் சும்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அழைச்சிட்டு போயிட்டு விட்டுடலான் தான் சொன்னேன். அப்பயுமே பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் மனசு மாதிரி நம்ம வீட்டுக்கு வ வ வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உங்கள் தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்து கல்யாணிக்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காரு. இங்கே கல்யாணியுமே பார்த்தீங்கன்னா எங்கே அவன் ஏதோ ஒன்று மனசில் வச்சுக்கிட்டு தான் இருமா இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம அவனை அந்த சா சாரதா வீட்டில் இருக்கவே விடக்கூடாது. இங்கே காவேரி அங்கே விஜய்க்கு எது ஏதோ சொல்லி மனசை மாற்றி வச்சுருக்காங்க. நம்ம எப்படியாவது நம்ம விஜயையும் இங்கே இங்கே கூட்டிகிட்டு வந்துடணும். விஜய் மட்டும் நீ தனியாக கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சேன்னா எந்த காலமும் நடக்காது. ஏன்னாங்க காவேரி இல்லாமல் இந்த வீட்டுக்கே அவன் வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உங்கள் தாத்தாவுமே கல்யாணிக்கிட்ட சொல்லிடுறாங்க. கல்யாணிக்கிட்ட பார்த்தீங்கன்னா சொன்னதுமே ஆமாங்க நீங்கள் சொல்கிறதும் ஒரு வகையில் உண்மைதான். ஏன்னா அவன் காவேரி காவேரின்னு சொல்லிட்டு காவேரி பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கான். அவன் எப்போ தான் அந்த காவேரி புராணத்தை விட்டு தள்ளுறானோ தெரியல. அவன் நீ என்ன சொன்னாலுமே அவன் மனசுலேருந்து இங்கே காவேரியை நீ எடுக்கவே முடியாது. இங்கே ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நீ மனப்பூர்வமாக இங்கே நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் தான் அவங்க ரெண்டு பேருமே வருவாங்க. அதுவுமே இப்போ இப்போ போய் கூப்பிட்டீங்கன்னா நீ அங்கே விஜய் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அவன் மனசு எப்போ சரியாகுதோ அவன் அப்போ தான் வருவான். நம்ம சொன்னால் கூட பார்த்தீங்கன்னா அவன் ஏற்றுக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் உங்க தாத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்கங்க. ராதாவுமே பார்த்தீங்கன்னா அம்மா நாங்கள் காஃபி வேணும்னு கேட்டிங்களே இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க தாமா அப்படின்னு சொல்லிட்டு காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. சரி ராதா இங்கே சரி நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதாவை கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா நான் சாப்பிட்டு தான் இருக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நிவினுமே பார்த்தீங்கன்னா குமரனுக்கு கால் பண்ணி என்ன குமரா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோன்னு சொன்னீங்க போயிட்டீங்களா, நான் செப்ப செக்கப்பெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நிவின் இப்போ தான் கிளம்புறோம், நானும் காவேரி விஜய் எல்லாமே இப்போ தான் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் கிட்ட இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாங்க. நீ என்ன காவேரி கூட இன்றைக்கி தான் செக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா காவேரிக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் செக்கப்பா, அங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்களாம், அங்கே செக் பண்ணுறதுக்காக அவங்களும் போகிறேன்னு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே நாலு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் தான் சொல்லிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா நிவின் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிவின் பார்த்தீங்கன்னா சரி குமரன் நான் சும்மா தான் கால் பண்ணேன், கொஞ்சம் போர் அடிச்சிச்சு, சரி உங்கள் ஞாபகம் வந்துச்சு அதனால தான் பண்ணேன், சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுறாங்க. உடனே இங்கே நிவின் அவங்க அம்மாவுமே வந்து என்ன நிவின் நீ என்ன பண்ணுறேன்னே தெரியல, நீ என்னென்னமோ பண்ணுற, பசுபதி பையனை போயிட்டு கடத்தி இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த நீ எதுக்காக அது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இது மாதிரிலாம் பண்ணுறதுக்கு உனக்கு எப்படி தான் மனசு வருதோ தெரியல, அங்கே நம்ம சொந்த ரத்தம்னு சொல்லிட்டு உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா, அங்கே பசுபதியோட பையனை அங்கே ராகவை எதுக்காக நீ கடத்தி போய் வச்ச, அவங்க பத்திரத்தை அவங்க எப்படியாவது மீட்டுக்கிறாங்க, உனக்கு எதுக்கு அந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் அவங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே காவேரியும் அவங்க குடும்பத்தாளுங்களும் ஒருத்தர் கூட பசுபதி கிட்ட போயிட்டு சண்டை போடுறதுலுமே சண்டை போட்டதுமே இல்லை, எந்த ஒரு பிரச்சனைக்குமே போனதில்லை. அப்படி இருந்துமே அவங்க பத்திரத்தை இங்கே வே வேணும்னுமே பார்த்தீங்கன்னா சண்டைக்கு அங்கே பசுபதி அவங்க குடும்பமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காருமா, அதனால தான் நான் இது மாதிரி பண்ணேன். அவருக்கே கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அவங்களோட நிலத்தை நான் அவங்களுக்கு மீட்டு கொடுத்தேன், அது தப்பாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் நிவின் அவங்க அம்மா இதை சொன்னதுமே வாய் அடித்து போயிடுறாங்க. சரி நிவின், நீ எதோ ஒன்று பண்ணி தொலை, இங்கே இங்கே யமுனா நான் சொல்கிற பேச்சை எனக்கு ஒரு பெரிய ஆள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை கூட கொடுக்க மாட்றா. அவளை என் எப்போ இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோமோ அப்போவே உன் சந்தோஷமும் என் நிம்மதியும் எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் பார்த்தீங்கன்னா அங்கே நிவின் அவங்க அம்மாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். Thank you friends.